இந்த 1000 ராஜ்யம் எங்கே தொடங்கி எங்கே நடக்குது, யார் இதை கிளப்பி விட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிதாவை மகிமைப்படுத்தணும், இயேசு கிறிஸ்துவை மட்டப்படுத்தணும். இந்த நோக்க சிந்தை கொண்டவர் யாருன்னா யெகோவா விட்னஸ் சேர்ந்தவர்களுடைய டாக்டரின் தான் இந்த சித்தாந்தம் கொண்டது. பிதாவையும் குமாரனையும் பிரிக்கணும், பிதாவுடைய ராஜ்யம்தான் அப்படின்னா இயேசு ராஜ்யம் செய்யப்பட செய்வார், ஒரு 1000 ஆண்டு அவர் இப்படி பூமியில் வருவார், திருப்பி அப்படி செய்வார் அப்படின்ற ஒரு சித்தாந்தத்தை அவர்கள் கிளப்பி விட்டு ஒரு 100 வருஷமாக இந்த காரியத்தை செய்துட்டாங்க. ஏஜி வந்து அமெரிக்காவில் இருக்குது, இந்தியாவில் வந்து சிபிஎம் தான். இவங்க ரெண்டு பேரும் ஆழமாக எடுத்து சொன்ன உடனே ஏஜி சபையும் சிபிஎம் சபையும் இந்த யெகோவா விட்னஸுடைய இது கருத்து வந்து கரெக்டாக இருக்கே, பைபிள் இப்படி இருக்குது, ஆமாம் சக்கேரியா அப்படி சொல்லியிருக்கிறாரு, எஸ்ஐஆர் அப்படி ஒரு வார்த்தை வருது, வெளிப்பாடு அப்படி ஒரு வார்த்தை வருது, இரும்பு கோல் கொண்டு ஆட்சி செய்வாங்க, இப்படி இந்த சில வார்த்தைகளை எடுத்துக்கொண்டு ஓ இருக்கலாம் அப்படின்னு சொன்னது கரெக்டு தான் அப்படின்னு அவங்க கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி தெரியாமல் தான் சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது என்ன ஆயிடுச்சு, பரவலாக ஏசிஏ மற்ற சபைகள் பெண்டிகா சபைகள் எல்லாத்துலேயும் போய் புரியாத நிலை தான் போனது. இது மோசம் போக்கும் ஆவி வஞ்சிக்கிற வழியில் செய்த வேலை. ஆமாம். அப்போ அந்த ஞானமாய் தேவன் பாலம் அமர்ந்து அவர்கிட்ட கேட்டு இது உண்மையா பொய்யா எப்படி முடி வருகன்னு கேட்காதனால தான் அவரவருடைய யோசனைப்படி உண்டான சத்தியத்தின் போதனை. ஆமாம். பிதா வந்து குமாரன் தான் எல்லாத்தையும் கொடுக்குறார், குமாரன் எல்லாத்தையும் கொடுக்குறார். ஒரே ராஜ்யம் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த யெகோவா விட்னஸ்னால தான் இந்த ரெண்டு ராஜ்யம். அப்போ இயேசு கொஞ்சம் கொடுக்கணும்ல, ஒரு 1000 ஆண்டு கொடுத்துடலாம் அப்படின்னு இவங்களா கொடுத்துட்டது. எவ்வளோ பெரிய அறிவாளிங்க பாருங்க, இவங்களா கொடுத்துட்டாங்க. இது இப்படி நடந்து மோசம் போனது. இறுதி காலத்தில் மோசம் போகணும்னா சாத்தான் மோசம் போக்குவானா? எங்கே மோசம் போக்குவான்? முஸ்லீமாக மோசம் போக்குறது வேறு, இந்துவை மோசம் போக்குறது வேறு, உலகத்தாரை மோசம் போக்குறது வேறு, எல்ஜிபிடிகளை மோசம் போக்குறது வேறு, ஒவ்வொரு ஏத்திஸ்ட்டை மோசம் போக்குறது வேறு, அப்படியே கேத்தலிக்கை மோசம் போக்குறது வேறு, ப்ரொடெஸ்டன்ட் மோசம் போக்குறது வேறு. இப்போ பெண்டிகாசையும் மோசம் போக்கிட்டான். ஆமாம், மோசம் போச்சா இல்லையா? சாத்தான் மோசம் போக்கிட்டு இருக்கான். உங்களையும் என்னையும் மோசம் போக்காமல் பார்த்துக்கோங்க, வேறு வகையில் எச்சரிக்கை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வகையில் நம்ம தெளிவாக இருக்கலாம், வேறு வகையில் நம்ம கூட்டுக்கிணறாக மாறிடக்கூடாது. ஒவ்வொருயும் ஆவியாண்ட கேட்டு எச்சரிப்பு சத்தத்தோடு வாழணும். அதனால் இதில் தெளிவாகிட்டோம் 1000 ஆண்டில் அப்படின்னு மம்மதெல்லாம் எனக்கும் இருக்கக்கூடாது, உங்களுக்கு இருக்கக்கூடாது, எங்கேயாவது சுருண்டு விழுந்துடக்கூடாது, கவனமாக இருக்கணும். Praise the Lord. Hallelujah.